7 வயது சிறுவனின் வாயில் கூடுதலாக இருந்த 526 பற்களை அகற்றிய மருத்துவர்கள் செல்போன் டவரின் கதிர்வீச்சுகள் இயற்கைக்கு மாறாக அபாயகரமான வளர்ச்சிக்கு வித்திடுவதாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். செல்போன் டவருக்கு அருகில் இருப்பவர்களின் மரபணு 10
2.0 படத்தில் செல்போன் டவரின் கதிர்வீச்சு மூலமாக குருவிகள் அழிந்து வருவதாக திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கும். விஞ்ஞான ரீதியாக இது உறுதிப்படுத்தப்படாத சூழலில் உண்மையில் எத்தகைய அபாயம் நிறைந்தது செல்போன் டவர் கதிர்வீச்சு என்கின்ற கேள்வியை எழுப்பியுள்ளது சிறுவன் வாயில் முளைத்த 526 பற்கள். திருவள்ளூர் மாவட்டம் புல்லரம்பாக்கத்தைச் சேர்ந்த பிரபுதாஸ் என்பவரின் மகன் ரவீந்திரனுக்கு 3 வயது இருந்தபோது வலது புறம் உள்ள தாடையில் வீக்கம் ஏற்பட முகத்தோற்றம் வித்தியாசமாக காட்சியளித்தது. ஸ்கேன் செய்து பார்த்ததில் அது வெறும் வீக்கமில்லை, அதற்குள் பல துகள்கள் இருப்பது தெரிய வந்தது. தற்போது 7 வயதான அந்த சிறுவனுக்கு தனியார் மருத்துவமனையில் சுமார் 2.25 மணி நேரம் அறுவை சிகிச்சைக்கு பின் வித்தியாசமான வடிவங்களில் இருந்த 526 பற்கள் அகற்றப்பட்டன.
ரெண்டாக இருக்கும், நாலாக இருக்கும், அது மாதிரி கொஞ்சம் நம்பரில் நிறையா இது இருக்கும். பட் இது மாதிரி 526 பிரான்ச் ஆகி வர்றதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். அப்போ வந்து க்ளீனாகவும் போச்சு, சர்ஜரி நீட்டாக போயிடுச்சு. அது உடனே பெத்தாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சாங்க, இது என்ன ஆக்சுவலாக பல்லுத்தானா இல்லை வேறு ஏதாவது அப்படின்ட்டு.
செல்போன் டவர் அருகாமையில் உள்ளவர்களின் மரபணு 10% அளவிற்கு கதிர்வீச்சால் பாதிக்கப்பட்டுள்ளது ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இக்கதிர்வீச்சு உடலில் எந்த இடத்தில் தாக்குமோ அந்த இடத்தில் பாதிப்பு ஏற்படும் எனவும், அந்த வகையில்தான் சிறுவன் ரவீந்திரனுக்கு வாயில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்றும் குறிப்பிடுகின்றனர். இதனால் புற்றுநோய் கூட ஏற்படலாம் என்றும் எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள்.
இந்த மைக்ரோ நியூக்ளியஸ் வந்து அப்படியே பெர்சிஸ்ட் ஆச்சுன்னா ரொம்ப நாள் கழித்து கேன்சர் அந்த மாதிரியெல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மைக்ரோ நியூக்ளியர் சேஞ்சஸ் இப்போ வந்து நாங்கள் ஸ்டடி பண்ணிகிட்ருக்குறோம். செல்ஃபோன் டவரில் கிட்ட இருக்கிறவங்களுக்கும் செல்ஃபோன் டவர் விட்டு தள்ளி இருக்கிறவங்களையும் கம்பேர் பண்ணல, டவர் கிட்ட இருக்கிறவங்களுக்கு ஒரு 10% இன்க்ரீஸ் இன் மைக்ரோ நியூக்ளியை இருக்குது. So that is a change in DNA, affect ஆகிருக்கிறாங்க.
நவீன உலகில் கண்ணுக்கு தெரியாத கதிர்வீச்சு தாக்குதலுக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் இது குறித்த விழிப்புணர்வு பெற்று தற்காத்துக் கொள்வது அவசியம் என்கின்றனர் மருத்துவ நிபுணர்கள். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் பிரபுவுடன் அருண்மொழிவர்மன்.